கூட்டம் வந்து அறிவிச்சா 30 பேருக்கு அறிவிச்சா இப்போ 20 பேர் வாரது. அப்புறம் அதுக்குள்ள பெரும் நியாயம். இன்றைக்கு நாங்கள் ரீப்போ புறாவை கொட்டனோட போய் அதில் இருந்தால் தான் அதையே பிடிச்சி ரெண்டு போட்டால் தான் சரி வரும். இங்கே இவர் வார தொப்பியும் போட்டுக்கொண்டு
ம் ம் உங்களுக்கு என்ன சாப்பிட்டு நேரத்துக்கு நேரம் பாசாலையில் வந்து இருந்து பேப்பரில் படிப்பீங்களடாப்பா.
ஆ
நாங்கள் ஊருக்குள்ள விழா வேலையில் பிள்ளை குட்டிகளை ஏற்றி ராக்கணும்.
பேப்பர் படிப்பேன் இப்போ கையில் இல்லை விறகு கொட்டனோட நிற்கிறேன்.
இது என்ன கட்டை என்ன இது சர்ச்சை பூஜைக்கு வாங்கின பிறகு மிச்சம் என்ன இப்படியே ஒன்று ஒன்றா கொண்டு விளைஞ்சிருவீர்கள்.
ம்
பாசாலை இப்படியே கடனாளியாக போகிறதான் பாசாலையில் தேவை. ம் ம் ம்
ஐயோ அது ஒன்றும் இல்லை. நான் இப்போ ஒரு சின்ன ஒரு நடவடிக்கைக்காக நிற்கிறோம்.
என்ன என்ன நடவடிக்கை உங்களோட என்ன நடவடிக்கை?
அதாவது உங்களுக்கு என்ன தெரியும் நடவடிக்கை?
நீங்கள் இல்லை என்னத்தை நடைமுறைப்படுத்துறீர்கள்?
கூட்டம் போட்டால் வார இல்லை.
கூட்டம் கூட்டம் வந்து போடுறீர்கள், என்னத்தை நடைமுறைப்படுத்துறீர்கள் நீங்கள் இந்த வாசாலையில்? அங்கத்தவர் காசுக்கு மட்டும் பாரியல் அடிக்கடி அங்கத்தவர் காசு கொண்டா அந்த காசு கொண்டா விளையாட்டு போட்டி வைக்க போகிறோம்.
இங்கே வேறு இங்கே போகிறோம்.
ம் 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 கீழே போட்டுட்டு சொல்லு.
இப்போ நாங்கள் நேற்று புதன்கிழமை ஒரு கூட்டம் வச்சது சரியோ?
ம் ம் ம்
அது என்ன கூட்டம்னு சொல்லி எல்லாருக்கும் அறிவி ஆர்டிஎஸ்க்கு சொல்லி உடம்பெல்லாம் நோட்டீஸ்கள் ஒட்டி எல்லாம் வழினா ஒரு தரம் மீன் கேக்கு.
ம்
ஆக வந்தது 17 பேருக்கு, என்ன 14 பேர் வந்தவ 30 பேருக்கு அறிவிச்சாங்க.
ம்
நீங்கள் வேற இங்கே வந்தவொடனே அப்புறம் எந்த நடந்தா அப்புறம் நீங்கள் பார்க்குறதில்ல, நீங்கள் அது செய்கிறதில்ல, நீங்கள் இது செய்கிறீங்கன்னு சொல்லி நியாயம் பறவை நீங்கள் அந்த அறிக்கை இருக்கிறப்ப வந்ததில் பேரன்
அடே அது நான் அடே அடே அது சரிடா, எனக்கு அன்றைக்கு நேரம் இல்லாமல் போச்சு. சரி என்ன விஷயம் என்ன கூட்டம் பண்ணுற சொல்லுங்கண்டாப்பா.
என்ன கூட்டம் வேண்டாப்பா, அவங்களெல்லாம் பிடிக்க வேணும், உங்களை ஒழிக்க வேணும், போல நடவடிக்கை எடுக்க நீங்கள்
ம் ம் என்னத்தை பிடிக்க போற, என்னத்தை ஒழிக்க போற, என்ன என்ன விஷயம் வடிவ விளக்கமா சொல்றாப்பா. நீ என்னடா நீ ஊருக்குள்ள அதுதான் நீங்கள் நாலு பேர் காய்ச்சி போட்டு நீங்கள் விளக்கிட்டுடுவீர்கள், ஊரை துளைக்கல ஊரை துளைக்கலேன்ட்டு.
விளக்கம் என்ன அன்றைக்கு நாங்கள் சொன்னது?
ம் ம் என்ன எங்களுக்கு விஷயங்கள் சொல்லுங்க. கூட்டத்துக்கு ஒரு ஆட்டி என்ன? ம் ம்
விஷயங்களை டேய் கசிப்பல்லைடாப்பா உழவெல்லாம் காய்ச்சி அதுக்கான நாலு வீட்டில் தொடர்ந்து காய்ச்சி கசிப்பி விற்கிறாங்க, குடிக்கிறாங்க, பொடி வேறு
யார் ஓ கசிப்பு விற்கணும் குடிக்கணும், அதுக்கு என்ன என்ன பிரச்சனை? அதுக்கு என்ன ஒழிக்க போறீங்களோ? ம் அதை தானே காலங்கள்.
அதானேடா அந்த விழிப்பு குழு போட்டது.
ம்
விழிப்பு குழு போட்டு இரவில் இத்தனை பேர் நில்லுங்கோ, இந்த சந்திர இத்தனை பேர் நில்லுங்கோ, புடியுங்கோ, பிடிச்சி போலீஸில் விடுங்கோ, மற்ற ஆக்களை பிடிச்சா அதில் கட்டி வச்சு போட்டு அறிவிங்கோண்டு இதுதான் இவன்றாக.
ம் ம் ம்
அதான் நான் இன்றைக்கு பின்னர வழிபட்டேன்.
இல்லை இப்போ இது எத்தனை வருஷமாக இவ காய்ச்சி கொண்டு இருக்கணும், கசிப்பு காய்ச்சி விற்று கொண்டு இருக்கணும், ஓடத்தான் முத்திலும் வந்து குடிச்சு கொண்டு தான் இருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்த நீங்கள் அந்த காலம் துவக்கம் ஒழிக்க போகிறோம் ஒழிக்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் தான் ஒழிச்சு திரிகிறீங்களே தவிர கசிப்பு ஒழிக்கல ஒரு காலம். ம் ம்
என்ன அப்போ அவங்க வராங்க, காய்ச்சுறவன் காய்ச்சி கொண்டிருக்கிறானப்பா. அவங்கள போய் கேட்க அவங்க சொல்கிறாங்க இவர் தான் வந்தான்னு. அப்புறம் அவரே இல்லை, நாங்கள் கலாச்சி பிடிக்க வேண்டியிருக்கிறாங்க.
இப்போ என்ன ம்
இல்லை ஒன்றும் இல்லை. அப்புறம் நான் இப்போ இதில் வா அஞ்சு.
இப்போ என்ன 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 நடவடிக்கைன்னு சொல்லு. மற்றவங்க வாரண்டவங்கெல்லாம் அப்பா இது ஏதோ சாராயங்கள் இதுகள் வாங்குறத விட இது பரவாயில்லை தானே. அங்கனேக்க இதுகள் சிலவும் குறைவு, அங்கனேக்க குறைஞ்ச சிலவில் நிறைந்த விவரு. இதுக்குள்ளால போகணுமே, உங்களை தாண்டி கீண்டி எல்லாம் போகணுமே. நீ சைக்கிளை மங்க விட்டனன்னு தெரியலையடாப்பா. சைக்கிளை அங்கேயே விட்டுட்டு மறந்து போய் வந்துட்டேன்னு நீ வீட்டை சைக்கிளை பொடி நடையாக நடந்து போய் கொண்டு இருக்கணும். அப்போ இதுக்குள்ள ஊவங்க இங்கே தொங்கல்லாம் வந்து காய்ச்சுறாங்க. ஊருக்குள்ளே 2-3 பேர் காய்ச்சினா நான் ஊருக்கே வேண்டி குடிச்சு போட்டு பேயாமல் கிடப்பேன். இது இவ்வளோ தூரம் தாண்டி வந்து உங்கள்கிட்ட குத்துப்பட்டு அடிபட்டு கசிப்பை வாங்கி கொண்டு ஒளிச்சு ஒளிச்சு குடிச்சு கொண்டு பத்து எழுக்களால் வருவலுக்களால் போக வேண்டியாக கிடக்குது. ரோட்டால் போக வழி இல்லாமல் கிடக்குது. என்ன கொண்டு போகிற அது இதுன்னு சொல்லி போலீஸுக்காரன் வேறு கசிப்பு கசிப்பண்டா இங்கே காய்ச்சிறவனை விட்டுட்டு வாங்குறவனை தான் வந்து பிடிக்கிறது.
இந்த கசிப்பு பிரச்சனையப்பா வாசாலையில் இந்த தரையில் புரைச்சி விட்டாங்களே. சும்மா கமக்குழு அந்த குழு இந்த குழு வந்து கடைசியாக இவைய பிடிக்கிற குழுவுக்குள்ளே போட்டு அவங்க குடிகாரர் வாரவங்களும் இப்படி இப்படி வருவாங்கன்னு ஃபோன் பண்ண ஒரு தானும் இன்னும் இந்த பக்கம் இல்லை. இல்லை இவங்களும் சேர்ந்து குடிச்சு போட்டு தான் வந்து வந்து கசிப்பை ஒழிக்கிறோம் கஞ்சாவை ஒழிக்கிறோம் வந்து இருக்கிற ஒழிய என்ன தெரியல. சரி அவங்க அதில் ரெண்டு வாரான் போகிற கிடக்குது பார்ப்போம். என்ன இது என்ன என்ன இளமை எழும்பி நிற்போம். தனியாக நிற்க வாரவங்களை என்ன என்ன இதாக தடிக்க வச்சு கொண்டு சும்மா நிற்பாங்க.
இது என்னப்பா போகடையில் முடிஞ்சிடும் போல கிடக்குதான். ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கினாலுமடாப்பா பரவாயில்ல. ஏன்டா இப்போ வாருக்கு வலிக்கிட போனால் இப்போ 5000 6000 ரூபா செலவு. இங்கே இப்போ இதுக்குள்ள கிடக்குதே ஒரு 1000 ரூபா சாமானுக்கா முடங்கி போய் கிடக்குது இல்லை என்ன? அப்போ எங்களுக்கு எங்கள் தெரவழிக்கு இதுகள் லாபம் தானேடாப்பா. அது உங்கள் அரசாங்கத்துக்கும் விளங்குது இல்லை, போலீஸுக்காரனுக்கும் விளங்குது இல்லை. இதில் நாங்களும் என்ன இப்போ குடிக்கிறோம் பறிக்கிறோம் போய் அங்கே போய் படுத்துருக்கிறோம். நாங்கள் எங்கே சண்டைக்கு போகிறோமா களவுக்கு போகிறோமா என்ன செய்கிறோம்? உழைக்கிறோம், கஜிப்பா வாங்கிக்கிறோம், குடிச்சு போட்டு கிடக்கிறோம். இதுக்குள்ள வந்து பிடிக்கிறது எங்களை. அதான் வந்து எங்களை வந்து பிடி இதாக உவன் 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 இதில் நிற்கிறான். நீ உவனுக்கு நீ நான் பதில் சொல்லி கொண்டிருக்கணும் போல நடக்குது. சிந்த படிக்கணும் இன்னும் யாருக்கு தெரியும்.
இந்த அவங்கள் செய்கிற வேலையப்பா நாங்கள் இதுக்குள்ள குழு கழு கொண்டு இதுக்குள்ள நின்று ஒன்றும் செய்யலாது.
ஆ சரி சரியோ தம்பியோ. இவே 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 என்ன பெரிய ஆக்கள். இவே இவே உவங்களே இப்போ குடிச்சு போட்டு தான் நிற்பாங்க. உவங்கள் இப்போ இளந்தாரிப்படியிலே வாருக்கு போய் சாராயம் பண்ணுறாங்க இல்லை, அங்கேயும் கோஆப்ரேஷன் வழியும் கசிப்பு கொட்டிலுக்குள்ளே தான் உவங்களை பார்க்க வேண்டியா கிடக்கு. உவங்களால் நாங்கள் ஒழிச்சு போக வேண்டியா கிடக்கு உவங்கண்ட கண்ணில் ஓடாமல். அப்போ இவர் என்ன செய்கிறாருன்ற காப்பா இவர்களை கொண்டு போகத்தான் வேணும் பாப்பா. தம்பியோ என்ன மாதிரியா இது என்ன என்ன தடியல் பொல்லுகளோட என்ன அப்போ என்ன இளந்தாரி படியோ?
இது இதில் கிரிக்கெட் விளையாடுறாங்க வந்து நிற்கிறாங்க.
கிரிக்கெட் விளையாட இது இல்லை இல்லை, அது நல்ல விஷயம்.
அதே நேரிய முதுக முறைப்ப வந்து பார்க்குறாங்க.
நீங்கள் விளையாட இது அது என்னண்டா வேலையால் வந்தேன் நான்.
இது என்ன போத்தில்? ஆ
அதில் மம்பட்டியை வச்சு போட்டு பின்ன தண்ணி போத்தலும் கொண்டு போனேன். அப்படியே எடுத்து கொண்டு வந்தேன் நான் இடத்துக்கு.
வா
வேற நீங்கள் நிற்கிறீங்களா? அதான் அதான் தடிகளோட நிற்கிறீங்க.
அப்படியோ?
நான் அங்கால பக்கத்து ஊர், நாங்கள் அங்கால இருக்கிறேன்.
நான் அந்த எங்களுக்கு ஒரு சென்றி கொண்டு ஆ ஆ ஆ
அப்போ வந்தா போல் வந்தேன். சரி அப்போ என்ன என்ன இல்லை இல்லையா அப்போ இல்லை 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 போகிற தம்பி போகிற அது தண்ணி நான் வேக வச்சு குடிச்சது அப்போ நீங்கள் அது இல்லை இது இல்லை தம்பி.
இல்லை நான் அந்த தண்ணி கொஞ்சம் தாங்க குடிப்பான். விளாங்க இல்லை ஏது வேக வச்சு குடித்தா பரவாயில்லப்பா, விடாயா கிடக்கு கொஞ்சம்
இது ஏன் இந்த இதுல விடுங்க, இந்த தடியை உங்களை போட்டுட்டு விடுங்க.
விளாங்கல.
இதுகளெல்லாம் தேவையில்லை உங்களை விஷயம்.
அது தடி ஏனண்டது இந்த குடிச்சாதான் தெரியும் தடி வேணுமோ வேண்டாமோன்ற பார்ப்போம்.
ஓ ஓ இல்லை இல்லை தம்பி தம்பி போகிற தம்பி தம்பி காசு அப்போ தம்பி போகிற அப்போ இங்கே இங்கே வா.
என்ன இடம்னா போத்துல காசும் பொருளும்
இங்கே உனக்கு தேவையில்லை அப்போ நீ தம்பி.
இன்று அப்பு இது கடைசி நான் வச்சிருக்க அப்புறம் நான் தான் இது விற்கிறேன்.
ஓ அது சரி இப்போ சரி இப்போ இங்கே இங்கே ஊத்தாத காசிப்படா டேய் தம்பி.
உங்களுக்கு இப்போ
டேய் இது என்னடா நீ என்னடா என்னடா வேலை செய்கிற இது என்ன? ஐயோ
வந்து எங்க ஏன் சொல்லிக்கிறாங்க ஊருக்குள்ள நீங்கள்லாம் இப்படியான எல்லாரையும் பழுதாக்குறது சரியா?
அடே டேய் இங்கே லூசு மாதிரி காய்க்காய் அப்போ தம்பி தெரியும்.
எங்க உங்களை ஆக்களைங்களா தந்து விட்றேன்னு கிழுவாங்க அதிகால
இப்போ இங்கே வா, இங்கே இங்கே வா தம்பி. இந்த இப்போ நிதானமில்லா நிற்கிறேன் தெரியும்.
விளாங்க இல்லை என்ன தானே
இங்கே இங்கே இல்லை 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 இங்கே இங்கே வா. நான் குடிக்க தான் வந்தேன். நான் குடிச்சிட்டு கூட நான் கொஞ்சம் தான் வாங்கிட்டு போகிறேன்.
எங்க இப்போ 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 போண்டே போடுவான் உள்ளுக்கு போட்டான்னா இப்போ நான் சொல்லி கொடுப்பேன் போலீஸுக்கு.
கொஞ்சம் வாங்கிட்டு போகிறேன். நீ என்ன நீ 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 என்ன போடுறது? நீ உள்ளுக்க நீ போடுறதுண்டா என்ன உன் கதை எனக்கு விளங்கல. இங்கே வா நீ முதல்ல இங்கே வா. நீ உந்த பத்தே கணிக்கா இஞ்சல வா இஞ்சல வா. உனக்கு நான் விளக்கம் சொல்லி போட்டு தான் போகிறேன்.
பாரு
வா இங்கே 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 வா. இங்கே கதையை நிப்பாட்டு தம்பி. நான் குடிச்சினான் தான் கைப்பு குடிச்சினா என்னால் வாட்சாரம் குடிக்கிறதுக்கு என்னால் இயலாது.
விளாங்க இல்லை.
இங்கே தடியை விடு, தடி விடுறா அப்போ விடு, தடியில் விடு. வாட்சாரம் குடிக்கிறதுக்கு அப்போ என்னால் இயலாது.
ஆ
கல் குடிக்கிறதுக்கும் என்னால் இயலாது.
ஏன்னு ஆ குடிக்காமலும் பயிறு முட்டா கூட
வயிறு முட்டி கொண்டு இருக்குது சரியோ. அப்போ நான் கசிப்பு தான் நான் குடிச்சினேன். இது இதெல்லாம் விடு. இப்போ நீ இப்போ வந்து கசிப்பு வந்து எல்லாருக்கும் பறிக்கிறியோ? எல்லா கசிப்பும் நீ பறிக்கிறியோ? ம்
எங்களுக்கு வந்து பாசாலையால் சொல்லி நாங்கள் ஒரு குழு கொண்ட போட்டது சரிதானே?
ஓ என்ன குழு? ஓ
இது அது குழுவின் பேர்கள் செஞ்சால் அப்புறம் நீங்கள் ஊர் ஊர் விற்கிறாங்க சரியா?
சரி, அது அங்கே அது எனக்கு தேவையில்லை. சரி ஓ சரி போரு.
குழு போட்டு கிடாக்கு. என்ன தான் தலைவராக போட்டது, செயலாளர் இப்போ வாரான், எல்லாரும் ஃபோன் பண்ணியாச்சு சரிதானே?
சரி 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 இங்கே நான் இங்கே வா.
இந்த ஊரே நாசமாக இருக்கிற வேலைகளுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி கிடாக்கு.
அப்போ நீ எந்த கசிப்பை ஊற்றி போட்டா அது போனது நட்டம் நட்டமாக போகட்டும்.
ஆ அது இப்போ ஒரு கவலையாக கிடாக்கு.
வேற விஷயம் நான் கேட்க கேட்க பதில சொல்லு. இந்த கசிப்பங்க கிடாக்கு. டேய் கசிப்பங்க கிடாக்கு அதை சொல்லு. இந்த
எங்கள் ஊருக்குள்ள நீங்கள்லாம் வேண்டுறீங்க அப்புறம் என்ன அவையா புட்டிக்கணும் முதல்.
நான் வாங்குறேன் சரி, நான் வாங்குறேன் சரி, நான் எங்கேயோ 2-3 ஊர் தள்ளி இருக்கிறாள் விளங்கு.
ஆ
கசிப்பு எங்கே கிடக்கு நான் வந்து வாங்குறதுக்கு? உஞ்ச ஊருக்கான கசிப்பு கிடக்கு. மூளைக்கு மூளை வச்சு விற்று கொண்டு இருக்கிறார். அது தெரியலையே உனக்கு. அங்கே போய் ஊத்துங்க பாப்பா. நீ ஆட்டமோன் அது சொல்லு. ஆட்டமோன் நீ.
நான் இவர் மாலிங்கம்
மகாலிங்கத்தின் சகோதரம் ஒரு ஆள் இருக்கிறானல்லோ.
அவர் தவிர யார் என்ன அம்மா இது சித்தப்பா சொல்கிறீங்களா?
ஓ அது தெரியும் தெரியும். சித்தப்பா உந்த இந்த இந்த சித்தப்பா உண்ட.
ஆ இவர் யார் எங்கண்ட வேறு ரெண்டாவதா கடைசி சித்தப்பா.
இந்த டேய்
மணியவன் சொல்கிறது.
அந்த ஆளுந்த சாமான் தான் திறமன்னு சொல்லி உங்கள் ஊர் முத்துல டேய் எங்கேயோ எல்லாம் யாழ்ப்பாணம் வரைக்கும் போய் கொண்டு இருக்கு. அது தெரியுமா?
என்னென்ன சொல்கிறீங்க?
காய்ச்சிறது முத்துல முஞ்ச சொந்தக்காரர்
ஆனால் அவர் இல்லை இல்லை சச்சி வேலையில் இல்லை செய்கிறவர் அவர்.
யாரு? அது அவர் வந்து அப்போ பகலில் செய்கிறது ரஜ்ஜி வேலை விளங்குதோ? அது மாக்களை கொண்டே விட்டுட்டு அவர் இரவு இரவாக கசி பெரிப்பு கசி பெரிச்சு போட்டு விற்கிறாள் தான் அவர். நீ அவையில போய் கேள்வி கேட்காம நீ அவனை திருத்தண்டா. நீ ஏன் அவனை திருத்தினா ஏன்டா நாங்கள் அங்கேருந்து இங்கே வரோம் கசிப்புக்கு? இல்லை தெரியாம கேட்குறேன். நீ பெரிய குடுக்கு மாதிரி தடியை எடுத்து வச்சுக்கொண்டு கசிப்பை வாங்கி ஊத்துற. நீ குடிக்கிற இல்லையோ? முதல்ல சொல்லு, நீ குடிக்கிற இல்லையோ? என்ன குடிக்கிற நீ?
நான் சும்மா இல்லை, நாங்கள் இது நான் குடிக்கிறேன் இல்லை.
அடே இப்போத்த பொடியலை பற்றி எங்களுக்கு தெரியுமாடா. அப்போ இப்போத்த பொடியல் முத்திலும் கசிப்புக்கும் கோஆப்ரேஷன் வழியும் தான் நினைக்கிறாங்க. பாரில் நீங்கள் இல்லையடா, எங்கள் தெரு வழியானவன் தான் பாரில் இப்போ நிற்கிறா. வாங்க குடு.
இப்போ யாருக்கு நட்டம்? இது ஊற்றுற அநியாயமாக ஊற்றி போடணும் போடல கவசல்.
இப்போ நீ அணியா தேவையில்லாம ஊற்றி வச்சுக்கிறாடா. நீ உண்ட ஊரை திருத்தாம நீ வந்து வாங்குறவனை திருத்துறாடா. நீ மரியாதை இல்லாம இந்த வயசு என்ன இந்த வயசு?
என்ன சொல்கிறீங்க? சித்தப்பா இப்படி ஒரு வேலை செய்கிறாரோ அவர்?
ஆ ஓ அது உங்களுக்கு தெரியாது தானே.
இவர் மணியன், நம்ம மணியன் உண்மை அண்ணன் யாருக்கு என்ன தெரியும்? அண்ணன் மன்னிச்சு கொள்ளுங்க அண்ணன்.
உண்ட சித்த பேர் இருக்கிறது தெரியாது, உண்ட பெரிய பேர் இருக்கிறது தெரியாது. ஏன் உண்ட சித்திக்காரியே இருக்கிறது தெரியுமா உனக்கு? குடும்பமா?
அவனா சித்தி அண்டு இல்லை தூர யார சொல்கிறீங்க?
ஆ
அந்த அவ சொல்லு கதைச்சவ தானே அவ ராணியக்காவோ
ஓ தெரியும் தெரியும். அவாவும் வந்து நாங்கள் போனால் புருஷனும் பிள்ளைகளும் வெளியில வேற ஆயினும் அவாதான் வந்து வாத்து கொண்டு வந்து தருவா.
இந்த கடவுளையா
வாத்து போட்டு நிற்பா வாசலுக்குள்ள. 100 ரூபா கொண்டா 100 ரூபாய்க்கு வாக்குறோம், 50 ரூபாய்க்கு வாக்குறோம்னு சொல்லி இந்த லாவடா 100 ரூபாய்க்கு இந்த லாவடா தாராவ.
அண்ணா அண்ணா வழியில் சொல்லி போடாதீங்க அண்ணா, எல்லா குடும்பமானவன் போகுது ஐயா அண்ணன்.
ம் இல்லை அப்பு நீங்கள் செய்கிற வேலை நல்ல வேலை தான் அப்பு. விளங்கு நல்ல வேலை ஒளியுங்க பிரச்சனை. எரிக்கிறவனை போய் முதல்ல பிடிக்கடா, எரிக்கிறவனை போய் பிடி. இங்கே இங்கே வா. உங்களை மாதிரி தான் இவையும் தெரியும் நம் சிவப்பு என்ன அந்த உங்கள் போலீஸுக்காரர் அவையும் வந்து வாங்கி கொண்டு போகிறவனை தான் பிடிக்கணும். அண்டைக்கும் பேர்
அதேதான் காசுகள் குடிக்கணும் மாமன்னு சொல்லி சொல்லி எனக்கு தெரியல அண்ணா என்ன அப்படிங்க.
அதான் அவன் காசு கடமையை வடிவா செய்தா என்றா அப்போ அவைக்கு அரசாங்கம் காசு கொடுக்கணும், பிடிச்சா காசுண்டு. நீங்கள் எல்லாரும் எங்கள் நாங்கள் அதான் எங்கே யார் எவனை பிடிச்சி வெருட்டலாம் அடிக்கலாம்ன்ற ஓட்டு தான் நீங்கள் வெளுக்கிறது. அண்டைக்கு நான் போகிறேன், அண்டைக்கு நான் வெறும் போத்தில் கொண்டு போகிறேன். கஜிப்பு வாங்க வேண்டும், வாங்க போக போத்தில் மணந்து ஓட்டு 1500 ரூபா ஃபைன் அடிக்கன்னு சொல்லி காசை வாங்கிட்டு போட்டேன். அன்றைக்கும் என்ற குடி பட்டுது. இன்றைக்கு நீ வந்து ஊழா வேலை செய்து ஓட்டு போகிற உன்ற பரம்பரை கசிப்பெரிக்கிறது உனக்கு தெரியல என்ன? இங்கே அநியாயமாக இந்த கசிப்பை ஊற்றி போட்டாடா. அப்போ இங்கே சிஸ் ஒரு கொஞ்சம் மண்டாலும் கிடந்து. அப்போ நீ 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 வா. நீ நான் வந்து உங்களுக்கு போலீஸில் அறிவிச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கும் அவைக்கும் பரிசு கொடுத்தா தான் அவன் கடமை நடக்குது. நான் உன்னை கவனிக்கிறேன், நான் உன்னை கவனிக்கிற இடத்துல கவனிப்பேன். எந்த பொடியெல்லாம் வளர்ந்துட்டாங்க, உன்னை கவனிக்கிற இடத்துல கவனிக்கிறேன்பா. நீ தோக்காத சாமானை வந்து அநியாயமாக்கி போட்ட நீ.